ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்புறேன், நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ சாப்பாடு பார்க்க முன்னாடி சாப்பாடை பார்த்துட்டே இருங்க. சாப்பாடை பார்க்க முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஸோ யாரும் யாரையும் ஏமாற்ற வேண்டாம். ஸோ எல்லாருக்குமே வந்து உண்மையாக இருங்க, உண்மையாக பழகுங்க. ஸோ அதை விட முக்கியமான விஷயம், ஸோ எல்லோரும் எல்லா நாட்டிலையும் எல்லா கண்ட்ரிலையும் வந்து ஸோ ஊரில் இருக்கிறவங்களும் சரி, ஸோ இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கவங்க, அது போக அதர் கண்ட்ரியில் இருக்கவங்க, அதர் நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு டூ வீலரில் ட்ரைவ் பண்ணும்போது, டூ வீலர் எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் வச்சுக்கோங்க. வண்டி எடுக்கும்போதே ஹெல்மெட் எடுத்துக்கோங்க. ஹெல்மெட் இருக்கான்னு பாருங்கள், வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கா பாருங்கள். ஸோ உங்களுக்கும் அதை விட முக்கியமாக ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஃபேமிலி, உங்கள் குடும்பம் உங்களை நம்பி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹெல்மெட் போட பாருங்கள். ஸோ இது ரொம்ப உயிர் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை விட முக்கியமானது நீங்கள் ஹெல்மெட்டு போடுறது. ஸோ அதனால் ஹெல்மெட்டு போட்டிங்கன்னா உயிரை காப்பாற்றலாம். ஸோ உயிர் ரொம்ப முக்கியமானது. உயிர் போனால் திரும்ப வராது. உயிர் விலை மதிக்க முடியாது. இது எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கலாம். ஸோ நகை எல்லாமே வந்து நகையாக இருக்கட்டும், அது வந்து இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கலாம். ஸோ ஆனால் உயிரை மட்டும் வாங்க முடியாது. பெரிய பெரிய பணக்கார ஃப்ளைட் வச்சுருக்க கூட, ஹெலிகாப்டர் வச்சுருக்க கூட காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. ஆனால் உயிரை திரும்பி வாங்க முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லோரும் வந்து உங்களை நம்பி உங்கள் குடும்பம் வந்து ஃபேமிலி உங்களை நம்பி இருக்கும். நீங்கள் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஹெல்மெட்டு போட்டு டூ வீலர் ஓட்டுங்க. நான் நிறையா வீடியோவில் இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற காரணம் வந்து, ஸோ நிறையா உயிர்களை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றலாம் இது மூலிமா. ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக நான் வந்து இதை வந்து நான் வந்து பதிவிடுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப அலாட்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். எல்லாத்துக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட முக்கியமானது வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, பெல் பட்டன் கிளிக் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, லைக் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஹெல்மெட் போடுங்க. ஸோ அதே மாதிரி யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஸோ வண்டி ஓட்டுறவங்க யாருக்காவது இது வந்து பிரயோசனமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஸோ டூ வீலர் ஓட்டுறவங்க வந்து ரொம்ப சேஃபாக சேஃப்டியாக வந்து பக்கத்தில் போனாலும் சரி, ரொம்ப தூரத்தில் பயணித்தாலும் சரி, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்மெட்டு போட்டு போங்க. பக்கத்தில் கடைக்கு தானே போகிறோம் அப்படின்னு அசால்ட்டாக போகாதீங்க. ஸோ எதுக்கு வர நபர் வந்து என்ன நிலைமையில வராங்கன்னு தெரியாது. ஸோ தூக்கத்தில் கூட வரலாம். ஸோ அதனால் வந்து கண்டிஷன் இல்லாமல் கூட வரலாம் அவங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஹெல்மெட்டு போட்டு ஸோ டூ வீலரோ பைக்கோ ஓட்டுங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியானது. ஸோ உங்களை நம்பி வந்து ஃபேமிலியில் எல்லாருமே வந்து போனவங்க நீங்கள் திரும்பி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த நம்பிக்கையின் பேரில் நீங்கள் அதை காப்பாற்றணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எனக்கு வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி, லைக் பண்ணலாட்டி, கமெண்ட் பண்ணலாட்டியும் பிரச்சனை இல்லை, ஷேர் பண்ணலாட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஹெல்மெட் போடுங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நான் நிறையா வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கிறதான். வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, வண்டிக்கு எஃப்சி போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டுங்க, ஹெல்மெட் போட்டுங்க, ரொம்ப முக்கியமாக சேஃப்டியாக. அதே மாதிரி ஒரு அளவு தான் ஸ்பீடு, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக போயிட்டு வாங்க. ரொம்ப அளவுக்கு மீறி ஸ்பீடாக போனீங்கன்னா நிலை தடுமாறிடும். ஸோ அந்த கண்ட்ரோலை வந்து ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நிலை தடுமாறி போகிறது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ணுற முடியிற அளவுக்கு, உங்களால் அந்த வண்டியை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பீடு போனால் போதும். ஸோ அளவுக்கு மீறி ஸ்பீடு தேவையில்லை, வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து ஷேர் பண்ணல அப்படின்றது கிடையாது, கமெண்ட் பண்ணலாட்டியும் கிடையாது, பெல் பட்டனை கிளிக் பண்ணல, லைக் பண்ணலாட்டியும் கிடையாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து இது போய் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றனால தான் இந்த தகவல் வந்து. ஸோ யாரும் அசால்ட்டாக இதை வந்து எடுத்துக்க வேணாம், ரொம்ப ஈஸியாகவும் எடுத்துக்க வேணாம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய், நன்றி.